அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்விகள் 2022ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட தமிழ் மொழி தகுதி தேர்விலிருந்து பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. ஐ, ஔ என்ற எழுத்துக்களின் இன எழுத்துக்கள். ஐயோட இன எழுத்து என்ன, அவ்வோட இன எழுத்து என்ன? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. ஐயின் இன எழுத்து இ, ஔ உடைய இணை எழுத்து உ. இ, உ என்பது சரியான விடையாகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. கரை, கரை. கரைனா என்ன வரும்? கரைனா என்ன வரும்? கரை என்பது ஓரத்தை குறிக்கும். கரை என்பது அழுக்கு என பொருள்படும். சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. பாரத ஸ்டேட் வங்கி இலா என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது. இது வராது, இதில் வராது, இது வராது. பார்த்தீங்கன்னா பாரத ஸ்டேட் வங்கி கமா ஒற்றை மேற்கோள் குறியில இலா என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. தஞ்சாவூரின் மருவூவை கண்டுபிடிக்க. தஞ்சாவூரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தஞ்சை என்பது சரியான மருவு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆடு அளப்பும், மயில் கூவும், நாய் கத்தும். இதில் நரி ஊளையிடும் என்பது மரபு பிழையற்றதாகும். கானடை சொல்லை பிரித்து பொருந்தாத தொடரை அறிக. கான் கூட்டல் அடை, காட்டை சேர். கான்னா காடு. கான் கூட்டல் நடை, காட்டுக்கு நடத்தல். கால் கூட்டல் நடை, காலால் நடத்தல். கால் கூட்டல் நடை விலங்குகள் என்பது பொருந்தாததாகும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டார், இது சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். இதில் கேட்டுன்னு நம்ம எழுதக்கூடாது. கேள் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தார், தேர்வு செய்தல். எழுதுகிறார், இதற்கு நம்ம என்ன சொல்லுவோம்? எழுது என்பதுதான் சரியான வேர்ச்சொல். தாமரை தன் தோழியுடன் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கடைவீதிக்கு சென்றாள். இவ்வாக்கியத்திற்கு பொருத்தமற்ற வினாச்சொல். இதில் என்ன கேட்டிருக்காங்க? பொருத்தமற்ற வினாச்சொல் இடம்பெற்றுள்ள தொடரை சுட்டுக. தாமரை எங்கு சென்றாள்? தாமரையுடன் சென்றது யார்? தாமரை எப்பொழுது சென்றாள்? இதில் தாமரை எப்படி சென்றாள் என்பதுதான் பொருத்தமற்ற வினாச்சொல்லாகும். அகரவரிசை சொற்களை சீர் செய்க. பாவரிசை இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க.
இதில் பீடு, பெருவெடிப்பு, பேரண்டம், பைந்தமிழ் என்பது சரியான அகரவரிசையாகும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பூ என்ற சொல்லோடு இணையாத சொல்லை கண்டறிக. நம்ம என்ன சொல்லலாம்? பூமாலை, பூ விலங்கு, பூமணி. இதில் இணையாத சொல் குண்டுமணி என்பது இணையாத சொல்லாகும். கீழ்கண்ட வாக்கியங்களில் பேச்சு வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டறிக. இதில் தமிழ் இயல் இசை நாடகம் முத்தமிழாய் வளர்ந்தது எழுத்து வழக்கு. தமிழ் முதல் இடை கடை ஆகிய சங்கங்களால் வளர்க்கப்பட்டது எழுத்து வழக்கு. தமிழ் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சரியான பேச்சு வழக்கு தொடராகும். மனப்பாட செய்யுளை படித்தாயா? இதற்குரிய வினாச்சொல் என்ன? மனப்பாட செய்யுளை படித்தாயா? அரியா வினா, அறிவினா, கொடை வினா தவறு. ஏவல் வினா என்பது சரியான விடை. காண்பான் கீழ்கண்டவற்றுள் எது சரி? நடந்த செயலை குறிப்பது, நடந்த செயலை குறிப்பது, நடந்து முடிந்த செயலை குறிப்பது, நடக்கும் செயலை குறிப்பது. காண்பான் அப்படின்னா நடக்கவிருக்கும் செயலை குறிப்பதைத்தான் காண்பான் என்று கூறுவோம். கிரு கின்று ஆனின்று எக்காலத்திற்குரிய இடைநிலைகள். இதில் நம்ம பார்த்துருப்போம். இப்பு இவ்வுன்னா எதிர்கால இடைநிலைகள். அதே மாதிரி இத்துங்கிறது இறந்த கால நடைபெறு. கிரு கின்று ஆனின்று இது வந்து நிகழ்கால இடைநிலைகள் என்பது சரி. விடைக்கேற்ற வினாவை கண்டறி. தென்னாட்டு பெர்னாட்சா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுகிறார். இதற்குரிய சரியான வினா பாருங்க. அறிஞர் அண்ணா எவ்வாறு புகழப்படுகிறார்? அறிஞர் அண்ணா தென்னாட்டு பெர்னாட்சா என ஏன் புகழப்படுகிறார்? பெர்னாட்சா யார்? பெர்னாட்சா எவ்வாறு புகழப்படுகிறார்? இதெல்லாம் வந்து கிடையாது. சரியான இணையை தேர்ந்தெடு. அலை புற்றுன்னு வரும், அணைனா கூப்பிடு, அலைனா நண்டு. இதில் அலை கடல் அலை என்பது சரியான இணை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்க. சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு 5 பாடலிலும் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன என்பதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர். ஊர் பெயர்களின் மருவு சரியான இணையை தேர்வு செய்க. இதில் கோயம்புத்தூர், கோவை புதூர், கும்பகோணம், கும்பை, திருநெல்வேலி, நெய்வேலி. இதில் புதுச்சேரி, புதுவை என்பது சரியான மருவு. ஊர் பெயரின் மருவு எழுதுக. மாமல்லபுரம், மயிலை, செங்கல்பட்டு, செஞ்சி. நம்ம நேற்று கூட பார்த்தோம். செங்கற்பட்டுக்கு என்ன பார்த்தோம்? செங்கை அப்படின்னு பார்த்தோம். புதுச்சேரி இதற்கு நம்ம என்னன்னு பார்த்தோம்? புதுவை.
இதில் உதகமண்டலம் உதகை என்பது சரியான மருவு. வெயிட் இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு எடை என்பது இணையான தமிழ் சொல். பேங்க் பிறமொழி சொற்களுக்கு ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். பேங்க்னா நம்ம வங்கி என்பது சரியான தமிழ் சொல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை பொறுத்துக. ஆஸ்தட்டிக்ஸ், ஆர்டிஃபேக்ட்ஸ், டெர்மினாலஜி, மித்து இதுவும் அடிக்கடி பார்த்தோம் நம்ம. ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள், டெர்மினாலஜி கலைச்சொல், மித்துங்கிறது தொன்மம். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. விளையாட்டு மைதானம் எங்குள்ளது என்று வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. அதனால் அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, சுட்டி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து என்னவா இருக்கும், சுட்டு விடையாகும். சரியான தொடரை தேர்ந்தெடு. பொருத்தமான காலம் அமைத்தல். கண்ணனை பார்த்தேன் இறந்த காலம் வரும். கண்ணனை பார்க்க போகிறேன் நிகழ்காலம், எதிர்காலம்ங்கிறது தவறு. கண்ணனை பார்க்கிறேன் இறந்த காலம். கண்ணனை பார்ப்பேன் எதிர்காலம் என்பதுதான் சரியான விடை. குருவி, கொய்யா, சோறு, பழம், போட்டி சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. இதில் குருவி போட்டி, சோறு போட்டி, கொய்யா சோறு, இதில் கொய்யா பழம் என்பது சரியான புதிய சொல்லாகும். பேச்சு வழக்கில் இருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்க. இப்பொழுது எனக்கு புரிஞ்சுது, நீயும் புரிஞ்சுக்க. இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, நீயும். இப்போ எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிஞ்சுக்க. இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள் என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. இதில் உயிரெழுத்து வருது, தாவரிசை மாவரிசை வருது. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஆப்ஷனில் அகிலும் ஆரமும் துகிரும் தூசும் மணியும் முத்தும். ஆப்ஷன் டி தான் வந்து சரியான அகரவரிசை. அவன் திருந்தினான் தொடரின் வகையை கண்டறிக. திருந்தினான், அப்போ அவரே திருந்திட்டாரு. இது வந்து தன்வினை தொடர். அவன் திருத்தினான்னா தான் என்ன வரும், பிறவினை தொடரா வரும். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதற்கு சரியான இணைப்பு சொல் என்ன வரும், பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம் என்பது சரியான விடை. தொடர்ந்த பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இத்தொடருக்கு ஏற்ற வினா அமைத்திடுக. மழை ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? வெள்ளம் ஏன் மலையில் மூழ்கியது? மலையில் வெள்ளமும் ஏன் புவியில் மூழ்கியது? புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது?
இதான் சரியான வினாவாகும். வெண்குடை இந்த சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? வெண்குடை, இது பண்பு தொகையில வெண்மை கூட்டல் குடை என்பது சரி. நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? இந்த ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா நிலவென்று என்பது சரியான சொல். உவமைக்கேற்ற பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல், கொட்டினா எல்லாம் சிதறி ஓடும். இது ஒற்றுமை இன்மையை குறிக்கும். வினைமுற்றுக்குள்ள வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றால், இதுக்கு கண்டிப்பாக என்னன்னு படிப்போம், பயில் என்பதுதான் சரியான வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன், இதில் பருதி, திங்கள்னா நிலவு, நிலவு, திங்கள், நிலவு, இது சரியான ஒன்று. சூரியன், ஞாயிறு, பருதி என்பது பல சொற்களாகும். ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையான தொடரை தேர்க. இதில் உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். அடுத்தது உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். வென்றதை பகைவரை பாடும் இலக்கியமாகும் பரணி, இதுவும் தவறுதான். அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். இதில் 2, 4, அதாவது அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து. 2, 4 சரியான கூற்று. பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அடுத்தது தேர் திருவிழாவிற்கு. அடுத்தது வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இதுதான் சரியான ஒன்று. இலைக்கு, இலைக்கு வேறு பெயர் தலை, இதெல்லாம் தவறு. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது என்பது பிழையற்ற சரியான தொடராகும். நிறுத்தற்குறியிட்ட சரியான தொடரை தேர்ந்தெடு. 11 வயதிலேயே, இது முற்றுப்புள்ளி வெல்ல, கமாவல்ல, இதுவும் பார்த்தீங்கன்னா 11 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை கண்டறிக. இதில் திருமணம் கொடுத்து இது கொடுத்துட்டாங்க, இது தவறு. இதே மாதிரி இதுவும் தவறு. திருமணம் கமா வளைகாப்பு கமா பிறந்தநாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர். ஆப்ஷன் டி தான் சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கிளி, கிளினா என்னன்னு சொல்லுவோம், தத்தைன்னு சொல்லுவோம். கிள்ளைன் அப்படின்னு சொல்றது கிளியை குறிக்கும். ஆப்ஷன் ஏ சரியான ஒன்று. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பொறுத்துக. மூவேந்தர், யார் வருவாங்க? சேரர், சோழர், பாண்டியர். முக்கணி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். முக்காலம் இறந்த நிகழ் எதிர்காலம். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. தமிழ் சொல் பிரவுசர் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன? பிரவுசர்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உளவி. இது கம்ப்யூட்டர்னு வரும். கிராப் செதுக்கி, சுட்டினா மவுஸு. அப்போது பிரவுசர் என்பது உளவி என்பதை குறிக்கும். கல்ச்சுரல் வேல்யூஸ் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கல்ச்சுரல் வேல்யூஸ் என்பது பண்பாட்டு விழுமியங்கள் என்பதை குறிக்கும். மரபு பிழையற்றதை எழுத்து எழுதுக. புலிக்குட்டி சொல்ல மாட்டோம், புலிக்குருளை. இது நம்ம நேற்று பார்த்தோம். இது இருக்கு. சிங்கத்துக்கு தான் குருளை வரும், புலிக்கு என்ன வரும்? புலி பரல் என்பது சரியான விடை. இதெல்லாம் ஒரு ரிப்பீட்டடான கேள்வி. சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது. நேற்று கூட ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் கால் கழுவி வந்தான். இடகரடக்கல் என்பது சொல்லத்தகாத சொற்களை மறைத்த கூறுவது இடகரடக்கல் என்பது சரியான ஒன்று. அகரவரிசை தாவரிசை தா தா தி தி து து. அப்புறம் தே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், தொன்மை, தோழன், தவ்வை. ஆப்ஷன் சி வந்து சரியான அகரவரிசையாகும். கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. கேட்ட அப்படின்னாவே நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், பெயரச்சம். கேட்டுன்னா வினையச்சம். கேட்டான் என்பது வினைமுற்று, கேட்டல் என்பது தொழிற்பெயரை குறிக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? தொழிற் பெயர். இது வந்து ஆ கொண்டு முடியுது, அப்போ பெயரச்சம். இது ஊ ஈ கொண்டு முடிஞ்சதுன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வினை அப்படின்னு, வினையச்சம்னு சொல்லுவோம். அடுத்த ஒன்று வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர். நடன்னு கொடுத்துருக்காங்க. எதிர்மறைனா என்ன வரும்? கண்டிப்பாக நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. காவிய இன்பமும் ஒன்று வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று என்பதுதான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் 50 கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.